என்னடி கேத்தரினா இது? எவ்வளவு நாள் கழிச்சு நம்ம இப்படி பாக்குறோம். பார்க்கும்போது ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுவேன்னு பார்த்தாக்கா உனக்கு கல்யாணம் சொல்லி குண்டு தூக்கி போடுற. ஏன் முனிமா, கல்யாணம்ன்றது நல்ல விஷயம் தானே, இதுல என்ன குண்டத்துக்கு போடுறதுக்கு இருக்கு?
கல்யாணம்ன்றது நல்ல விஷயம் தான் ரீட்டா. ஆனா கல்யாணம் யார் கூட நடக்க போகுது? அவ ஆசைப்பட்ட, அவ விரும்பின அந்த முத்துக்குடியா நடக்க போகுது? இல்ல இல்ல, வேற யாரோ வந்து பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்ற. எங்க கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உங்களுக்கு யாருக்கும் தோணல. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து சொல்றீங்க.
ஏன் கேத்தரினா, எங்களை யாரோவோ நினைச்சிட்டல நீ? இவ்வளவு நடந்திருக்குது, உங்க வீட்ல இருந்து போய் பாத்துக்கிறீங்க, அவங்க வீட்ல இருந்து வந்து பாத்துக்கிறாங்க, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருக்குது. ஆனா எங்களெல்லாம் மறந்துட்ட பத்தியா? இங்க பாரு முனிமா, கேத்து மேலால எந்த தப்பும் இல்ல. அவ உங்க எல்லாரையும் கூப்பிடதான் சொன்னான். ஆனா அவங்க வீட்டுல அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும் இப்போதைக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏவா நாங்க வந்தா என்னவா? ஏற்கனவே கேத்துவை பார்க்க வந்த 2-3 சம்மதத்தை நீங்க தான் வழியில அங்க இங்க பார்த்து பேசி தடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் கேத்து வீட்டை விட்டு ஓடி போறதுக்கு நாம எல்லாரும் தான் காரணம்னுட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் இப்போதைக்கு உங்க யாரையும் கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அத்தை கண்டிஷன் போட்டுட்டாங்க. நேரா கல்யாண பத்திரிக்கையோட போய் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் கல்யாண பத்திரிக்கையோட போய் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஏண்டி வந்த? கேத்தரினா, உன்னை தேடி கேக்குற? ஒரேடிய தாலி கட்டிக்கிட்டு உன் புருஷனை கூட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கலாம்ல, எங்களுக்கு மொய் வைக்கிற வேலையாவது மிச்சமாயிருக்கும்.
அது எப்படி இருக்கும்? ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துல விருப்பம் இருந்தா தானே அவ முகத்துல கல்யாண கலை வரும். அதான் கேத்தரினா முகத்துல எழுதி ஒட்டி இருக்குதே, அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லன்னிட்டு.
கேத்தரினா மனசுல எப்பயுமே முத்துதான் நிறைஞ்சிருப்பாரு. அப்புறம் எப்படி முகத்துல சந்தோஷம் இருக்கும்? எல்லாத்த விட கேத்து எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா?
அவ எங்க ஒத்துக்கன்னு இருந்திருப்பா? ஒத்துக்க வச்சிருப்பாங்க அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும். அப்படிதானே கேத்தோ?
ஏ கேத்தரினா, சொல்லுடி, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல தானே? இப்ப என்ன பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லல்ல. கல்யாணத்தை நிறுத்திடலாமா? நிறுத்திடலாமாடி?
ஆமா கேத்தோ, நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுடி, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். விருப்பம் இல்லாத வாழ்க்கையெல்லாம் ஒண்ணும் வாழ வேணாம்.
ஐயோ வேணாம் வேணாம், கல்யாணத்தை யாரும் தயவு செய்து நிறுத்த வேணாம். இங்க பாருங்க, நான் உங்களை பார்க்கறதுக்காக மட்டும் இங்க வரல. உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் இங்க வந்தேன். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீங்க யாரும் எந்த முயற்சியும் பண்ண வேணாம். முடிஞ்சா எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்து சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. அப்படி கல்யாணத்தை நிறுத்துற எண்ணத்தோட வரணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து நீங்க யாரையும் என் கல்யாணத்துக்கு வந்துடாதீங்க.
கேத்து, நீ என்ன சொல்ற? அவங்களால எதுக்கு கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற?
இல்ல ரீட்டா, நீ இத நான் மனசார சொல்லல, மனசுல வருத்தத்தோட தான் இத நான் சொல்றேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு வரணும், சந்தோஷமா என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் என் மனசு விரும்புது. ஆனா அதே சமயம் உங்களால ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு சொல்லிட்டோம் எனக்கு பயமா இருக்குது. அதான் அப்படி ஒரு வார்த்தையை நான் சொன்னேன்.
ஏய் இங்க பாரு, நீ என்னத்தை வேணா சொல்லிக்கோ, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? உன் மனசு எங்களுக்கு புரியாதா? அதெல்லாம் நாங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டோம். ஆனா உண்மையை மட்டும் சொல்லுடி, உண்மையாலுமே இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பமாடி? முத்துவ நீ நிச்சயமா மறந்துட்டியாடி?
சொல்லு கேத்து, அது எப்படி எப்ப பாரு முத்து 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 நீட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி தெரியவே, இப்ப எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட?
இங்க பாருடி, ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு. அந்த முத்து எங்க இருந்தாலும் இந்த தடவை கண்டிப்பா தேடி கண்டுபிடிச்சு உன் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறோம்.
ஆமாமா, உங்க வீட்ல ஏற்பாடு பண்ற கல்யாணத்தை நிறுத்திடலாம். என்ன சொல்ற? இல்ல, அதெல்லாம் நீங்க எனக்காக எதுவுமே பண்ண வேணாம். நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறதுக்கு காரணமே எங்க வீட்ல இருக்கிறவங்க திரும்ப திரும்ப என்னால அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக தான். என் மனச நான் கல்லா ஆக்கிக்கினாலும் ஆக்கிக்குவேனே தவிர எங்க வீட்ல இருக்கிறவங்கள இனிமே நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், அசிங்கப்படுத்த மாட்டேன். இந்த கல்யாணம் அவங்க விருப்பப்படியே நடக்கட்டும். எங்க வீட்ல இருக்கிறவங்க விருப்பத்துக்கு மாறா நான் இனிமே எந்த காரியமும் செய்ய மாட்டேன்.
சரிடி, அப்ப முத்து?
நான் என்னக்கா பண்ண? அவனை நான் எங்கெங்கெல்லாம் தேடுறது? அவனுக்காக இன்னும் எங்கெங்கெல்லாம் ஓடுறது சொல்லுங்க. அவன் இருக்கானா இல்லையான்னு கூட தெரியல. இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா கூட தைரியமா போராடலாம். முத்துவ பத்தி ஒண்ணுமே தெரியல. நீங்களும் எனக்காக எங்கெங்க போனீங்க, எங்கெங்க தேடுனீங்க? அவன் கிடைச்சானா? போதும்க்கா, போதும், என் வீட்ல இருக்கிறவங்கள முத்துவுக்காக ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண விரும்பலக்கா. இங்க பாருங்க, கல்யாண பத்திரிக்கை அடிச்சதுக்கு அப்புறம் வீட்ல இருந்து எல்லாரும் வந்து உங்களை முறையா அழைப்பாங்க. நீங்கெல்லாம் முன்ன இருந்து என் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு என்ன இருக்கிற ஒரே ஆறுதல் நீங்க மட்டும்தான். நீங்க எல்லாரும் வந்து என் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுங்க. வராதீங்கன்னு சொன்னதை தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களால எந்த பிரச்சனையும் வந்துடக் கூடாதுன்னு தான் அப்படி சொன்னேன்.
ஏ கேத்தரீனா, நீயே உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கினதுக்கு அப்புறம் நாங்க ஏண்டி வந்து உன் கல்யாணத்தை நிறுத்த போறோம்? அதெல்லாம் நிறுத்த மாட்டேன்டி. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். நாங்க இருக்கோம்ல, நீ கவலைப்படாத.
சரி மினி, நான் அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு வரேன். எல்லா அக்காவுக்கும் போயிட்டு வரேன்.
நானும் வரேன்க்கா. எல்லாருக்கும் சீக்கிரமா கல்யாண பத்திரிக்கையோட வா கேத்து போலாம். ச்சே, பேசாம அவ நம்ம கூட இருந்திருந்திருக்கலாம். நம்ம கூட இருந்தப்ப அவ எவ்வளவு சந்தோஷமா இருந்தா. அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை கூட அவ வாழ்ந்திருக்கலாம்.
பணக்காரங்களுக்கெல்லாம் அவங்க கௌரவம் தான் முக்கியம். அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லாம அவங்க குடும்பத்துக்காக ஒத்துக்கிறாள்ல.
சின்ன பொண்ணுக்கா, எனக்கு ஒண்ணு தோணுதுக்கா.
என்னடி உன் ஆன்ட்டிக்கு எப்படி மருந்து வைக்கலாம், எப்படி மை செய்யலான்ட்டு தோணுதா?
ஐயே இல்லக்கா, எனக்கு என்னவோ இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தோணுது. ஏய் நந்தினி, என்னடி சொல்ற? ஆமா முனியக்கா, என் உள் மனசு சொல்லுது, இந்த கல்யாணம் நடக்காது, கேத்துவுக்கும் முத்துவுக்கும் தான் கல்யாணம் நடக்குன்னுட்டு சொல்லுதுக்கா என் மனசு.
ஏய் நந்தினி, என்ன ஓடி, இதை கேட்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குடி. இதுக்காகவே நீ கேட்ட மாதிரி நீயும் உன் மாமியாரும் மண்டையை உடைச்சுக்கிறதுக்கும், நீயும் உன் மாமியாரும் முடியை இழுத்து போட்டு அடிச்சுக்கிறதுக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு மைய செஞ்சு தரடி. ஆறாரோ புள்ளாரோ, அந்த கிறுக்கி பெத்த தங்கம் இது யாரோ, நீ யாரோ செல்லம் இங்க நான் யாரோ, ஓ அம்மா காரி எங்கத்தான் போய் தொலைஞ்சாலோ. ஆறாரோ புள்ளாரோ ஆரிராரிராரிராரோ, கண்ணான கண்ணே செல்லம்மா, கண்மூடி தூங்கடி என் பொன்னம்மா.
ஆறாறு புள்ளாரோ. அச்சச்சோ, ரெண்டு பிள்ளைங்களையும் உள்ள தூங்க வச்சுட்டு தானே போனேன் நானு. பாப்பா ஆண்டி கையில இருக்கறா. அப்ப பாப்பா முழிச்சிட்டாளா? ஆண்டி, பாப்பா எப்ப முழிச்சா ஆண்டி? உள்ள ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு தானே இருந்தாங்க.
ஏய் நில்லு, அங்கேயே நில்லுடி. நில்லுடி நக்கா. ஒரே ஒரு அடி எடுத்து உள்ள வச்சா கூட கால ரெண்டு துண்டமாயிரும் பாத்துக்கோ.
அத்தை.
உனக்கு ரெண்டு பிள்ளடி, ரெண்டு பிள்ளையும் விட்டுட்டு வீடு வீடா போய் கதை பேசுறது, சண்டை போடுறது, ஊரு சுத்துறது, என்ன பழப்புடி உங்க பழப்பு? புள்ள இருக்குது குடும்பம் இருக்குதுன்ற நினைப்பே வராதடி உங்க ரெண்டு பேருக்கும். இல்ல கேக்குறேன், உங்களை கேக்குறதுக்கும் அடக்கிறதுக்கும் ஆளே இல்லைன்ற திமிருல இப்படி அவுத்து விட்ட மாடு மாதிரி தெரியுறீங்க.
சின்ன பொண்ணுக்கா, ஆண்டிக்கு கோபம் வந்துருச்சுக்கா, கோபம் வந்துருச்சு. எப்படி நம்மள திட்டுதுன்னு பாத்தியாக்கா?
ஆமாண்டி ஆமா, இத்தனை நாள் நம்ம வேண்டன வேண்டுதலுக்கு கடவுளுக்கு கண்ணு திறந்துட்டாருடி. நம்ம அத்தைக்கு கோவம் வந்துடுச்சு.
ஆமா இல்லக்கா, இவ்ளோ சீக்கிரம் இதெல்லாம் நடக்கட்டும் நான் நினைச்சே பார்க்கலக்கா.
எப்படியோடி, இனிமேதான் நம்ம வீடு வீடா இருக்க போகுது. நம்ம வீட்டு களை கட்ட போகுது. இனிமே நம்ம வீட்டுல ஒரே ரகலை தாண்டி. ஏய், நீ ஆசைப்பட்ட மாதிரி இனிமே அத்தை கூட தினமும் ஒரு சண்டை போடலாம். இங்க பாரு, இப்பவே இப்பவே நீ ஒரு சண்டையை ஆரம்பிச்சு வைடி. அது எப்படி நம்மளை பார்த்து அவுத்து விட்ட மாடு மாதிரி ஊர் சுத்த போனீங்கன்னு கேட்கலாம். நீ திரும்பி நின்னு என்ன ஏதுன்னு கேளுடி.
ஆண்டி, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்களை பார்த்து என்ன வார்த்தை சொன்னீங்க நீங்க?
இங்க பாருங்கம்மா, நான் மட்டும் உங்களுடைய பழைய மாமியாரா இருந்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பேன். ஏன் கைய கால ரெண்டா உடைச்சி கொடுத்து கூட வீட்டை விட்டு துரத்தி இருப்பேன். ஆனா நான் இப்போ அந்த மாதிரி மாமியாரே இல்லம்மா. அன்பு, அமைதி, சமாதானம் இத மட்டுமே என் மனம் விரும்புதுமா. என்ன பழைய சிவகாமியா மாத்தி பழைய நிலைமைக்கு கொண்டுகிட்டு போகாம இதே நிலைமையில இருக்க வைக்கிறது உங்க கையில தான் இருக்குதுமா.
ஆண்டி, அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசினதெல்லாம் ஆக்டிங் ஆண்டி?
ஆமாம்மா, நான் மட்டும் பழைய சிவகாமியா இருந்திருந்தா அப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அத்தை, ஒரு நிமிஷம், நீ பேசுனதெல்லாம் கேட்டு பழைய மாதிரி சகஜ நிலைமைக்கு திரும்பிட்டியோ நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஓ அத்தை, ஏமாத்திட்ட.
இங்க பாருங்கம்மா, நம்ம வீட்டு சோத்தை சாப்பிட்டுட்டு நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு இல்லாம நமக்கு எதுக்குமா தேவையில்லாத வேலை?
போ அத்தை, ஊருக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு ஒண்ணுமே தெரியல. நீ கோமா ஸ்டேஜிலேயே இருக்கிற. வீட்டை விட்டுட்டு வெளியில வந்து பாரு அத்தை, நம்ம ஊரே ஒரு மாதிரியா மாறி கிடக்குது.
ஆமா ஆண்டி, இந்த ரேடியோ சத்தம், இந்த மேல சத்தம், இந்த அருவி சத்தம் மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரே மாமியார் மருமக சத்தமா இருக்குது. ஆனா நம்ம வீட்டுல தான் ஒரு குருவி சத்தம் கூட கேட்க மாட்டுது. ச்சே, பேசாம நம்ம ஆண்டி வேற யார்கிட்டயா தத்து கொடுத்துடலாம் போல இருக்குது. ஆண்டி வேற யார்கிட்டயா தத்து கொடுத்துட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற முனி அக்காவுடைய மாமியார நம்ம வீட்டுக்கு கூட்டுக்கிட்டு வந்து வச்சுக்கலாம் போல இருக்கு. அட கால கொடுமையே, நாமளே திருந்தலான்னு நினைச்சாலும் இதுங்க திருந்தாதுங்க போல இருக்குது. நம்மளையும் திருந்த விடாதுங்க போல இருக்குது.